இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பையன் காலையில எந்திரிச்ச உடனே காலண்டர்ல வந்து தேதி பார்த்துட்டு பக்கத்துல தொங்கிக்கிட்டு இருக்க தன்னுடைய அப்பா சட்டையில இருந்து பணத்தை எடுக்கிறான். இது ஒளிஞ்சிருந்து அந்த பையனோட தங்கச்சி பார்க்கிறாள். இந்த பையன் அப்பாவோட பணத்தை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து வேகமா சைக்கிள்ல கிளம்பி போறான். இந்த பையனோட தங்கச்சி அப்பா கிட்ட ஓடி வந்து, அப்பா உங்க சட்டையில இருந்து பணத்தை அண்ணன் திருடிட்டு போறான்னு போட்டு கொடுத்துட்டாள். அப்பா உடனே எழுந்து வந்து தன்னோட சட்டையை செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா அதுல பணம் இல்ல. இன்னைக்கு அவன் வரட்டும், அவனை என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஒரு குச்சியை உடைச்சிட்டு வந்து அவனை அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையனும் ஏதோ ஒரு பொருளை வாங்கிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வரான். ஆனா அப்பா குச்சியோட உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு பயந்துகிட்டே வீட்டுக்கு வரான். இவரு பையன் கிட்ட வந்து, ஏண்டா பஸ்ல இருந்து பணத்தை திருடிக்கிட்டு போறியான்னு அவனை போட்டு மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. இந்த பையனும் வழி தாங்க முடியாம அம்மான்னு கத்திக்கிட்டே வீட்டுக்குள்ள போறான். உடனே இந்த பையனோட அப்பா, தாய் இல்லாத புள்ளன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு, நீ திருடனா வர பாக்குறியான்னு சொல்லிட்டு போய் சோஃபால உட்கார்றாரு. இந்த பையனும் வழி தாங்க முடியாம அழுதுகிட்டே கட்டில்ல படுத்து தூங்கிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பையனோட தங்கச்சி அண்ணன் என்ன வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கு. உடனே அந்த பொண்ணு அப்பா கிட்ட, அப்பா அண்ணன் என்ன எடுத்துட்டு வந்த பையில ஏதோ ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்றாள். அவரும் இங்க அதை எடுத்துட்டு வாமா பார்க்கலாம்னு சொல்றாரு. என்னன்னு பாக்ஸ பிரிச்சு பார்த்தா உள்ளார கேக் இருக்கு. அந்த கேக்ல ஹாப்பி பர்த்டே அப்பான்னு எழுதி இருக்கு. இதை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் ஷாக். ஆனா அப்பாவும் இன்னைக்கு டேட் என்னன்னு காலண்டர்ல போய் பாக்குறாரு. அப்பதான் இவருக்கு தெரிய வருது இன்னைக்கு நம்மளோட பிறந்த நாள்னு. இந்த கேக் வாங்குறதுக்காக தான் என்னோட பையன் பணத்தை எடுத்துக்கிட்டு போயிருக்கான். இது தெரியாம என்னோட பையனை போட்டு கொடூரமா அடிச்சிட்டேன்னு சொல்லி தன்னோட பையன் பக்கத்துல போய் அப்பா உன்னை தெரியாம அடிச்சிட்டேன்டா, என்ன மன்னிச்சிருன்னு பையனோட கையை பார்க்கிறாரு. அவர் அடிச்ச இடமெல்லாம் கையில ரத்தம் கட்டி போய் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு கண்ணுல தண்ணியோட அங்க இருந்து எழுந்து வராரு. அப்பா மேல உயிரையே வச்சிருக்க அந்த பையனும் அப்பாவோட கையை பிடிச்சு ஹாப்பி பர்த்டே அப்பான்னு கட்டி பிடிச்சுக்கிறான். இந்த பையன் அப்பா மேல வச்சிருக்க அளவு கடந்த பாசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.